அது எந்த விதத்திலையும் உச்ச நீதிமன்றம் அட்ஜுடிகேட் பண்ணும்போது அது கட்டுப்படுத்தாது. அதாவது இந்த ஒப்பீனியன், இன்று வழங்கப்பட்ட அந்த ஒப்பீனியன் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை எந்த விதத்தையும் கட்டுப்படுத்தாது, உச்ச நீதிமன்றத்தையே கட்டுப்படுத்தாது. இதுதான் 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு 1974 சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த அது மட்டும் இல்லை, இந்த ஒப்பீனியன்ல இன்னைக்கு வழங்கப்பட்ட அந்த ஒப்பீனியன்ல பேராகிராஃப் 26 உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த வழக்கில் பெறப்பட்ட தீர்ப்பு ஏப்ரல் 2025 இரு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு நாங்க கொடுக்கிற இந்த ஒப்பீனியன் எந்த விதத்திலையும் எஃபெக்ட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு வந்து கொடுத்த ஒப்பீனியன் எந்த விதத்திலையும் பாதிக்காது. இப்போ இந்த ஒப்பீனியன் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றம் ஒப்பீனியனை அவங்க எடுத்துக்கலாம், எடுக்காமலையும் போகலாம். ஆகவே இந்த ஒப்பீனியன் எந்த விதத்திலையும் உச்ச நீதிமன்றத்தையே கட்டுப்படுத்தாத போது நிச்சயமாக எங்களுடைய நாங்கள் பெறப்பட்ட வழக்கில் உள்ள தீர்ப்பு எங்களுக்கு வந்து சாதகமாக உள்ளது. இன்றைய தேதியில் அது எந்த விதத்திலும் எஃபெக்ட் ஆகாது. ஆகவே இது வந்து ஒரு ஒப்பீனியன் தான். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
வேற என்ன தீர்ப்பு இந்த ஒப்பீனியன் என்னென்ன தெரிவிச்சிருக்காங்க சார் தீர்ப்பு
அது வந்து
பத்தி ஏதாவது பேசுங்க.
ஒரு 3 கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணல. அதாவது இந்த ஆர்டிகல் 131 மூலியமா தான் எல்லா வழக்கும் தாக்கல் செய்ய வேண்டுமா என்ற கேட்கப்பட்ட கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு தடையும் பிரசிடென்ட் வந்து அப்ரோச் பண்ணி உச்சநீதிமன்றத்தை அணுகி அவர்களுடைய ஒப்பீனியனை வாங்க வேண்டுமா, இது போன்ற விஷயங்களுக்கு வந்து உச்சநீதிமன்றம் 3 கொஸ்டினுக்கு வந்து அவங்க ஆன்சர் பண்ணலை. இன்ஃபேக்ட் ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒப்பீனியன்ல வந்து பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, கவர்னர் வந்து ஒரு ரீசனபிள் டைம்ல செய்யணும். இப்ப ஒரு பில்லு தமிழக சட்டசபைன்னு எடுத்துக்கோங்க, அனுப்பி வைத்தால் அதற்காக கவர்னர் அவர் வந்து வருடக்கணக்கில் அதன் மேல் நடவடிக்கை எடுக்காமல் உட்கார்ந்து கொண்டிருக்க முடியாது. ஒரு ரீசனபிள் டைம்ல அவர் நடவடிக்கை எடுக்கலன்னா நிச்சயமா நீதிமன்றம் அதற்கு வந்து அணுகலாம், நீதிமன்றத்துக்கு அதுக்கு பவர் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒப்பீனியன்ல சொல்லியிருக்காங்க.
இந்த ரீசனபிள் டைம்ங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? அதாவது ஏதாவது முன்கூட்டிய தீர்ப்பு ஏதாவது இருக்கா?
அதாவது உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல மணிப்பூர் அசம்பிளி கேஸ்ல வந்து ரீசனபிள் டைம்னா என்னன்னு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. 3 மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த 3 மாதம் உச்ச நீதிமன்றம் வந்து ரீசனபிள் டைம்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது நிச்சயமா மறுபடியும் கவர்னர் வந்து வந்த காலத்துல 5 வருடத்துக்கும் அவர் எந்த நடவடிக்கை எடுக்காம உட்கார்ந்து இருக்கலான்ற அந்த நினைப்பில் இருக்க முடியாது. ரீசனபிள் டைம்ல நடவடிக்கை எடுக்கலாம்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆளுநர் செயல்பாட்டுல உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி
அது வந்து அவர்களுடைய ஒப்பீனியன். அதுதான் நான் சொல்லிட்டேனே முதல்ல. ஒப்பீனியன் வந்து உச்ச நீதிமன்றத்தையே கட்டுப்படுத்தாது. அந்த அட்ஜுடிகேட்டரி ப்ராசஸ் பண்ணும் பொழுது சட்ட ரீதியா இரு தரப்பினரும் இந்த இந்த ஒப்பீனியன் கொடுக்கும் பொழுது ஒரு மாநிலங்கள் ஒரு சார்பில் பேசியிருக்கலாம், இன்னொரு மாநிலங்கள் இன்னொரு சார்பில் பேசியிருக்கலாம். ஒன்றிய அரசு ஒப்பீனியன் கொண்டு வந்ததுனால அதுக்கு சாதகமாக பேசியிருக்கலாம். ஆனால் இதே ஒரு வழக்கு சம்பந்தமா ஒரு இரு தரப்பினரும் வந்து வாதம் செய்து ஒரு தீர்ப்பு வழங்கப்படுகிறதுக்கு ஈக்குவலா சொல்ல முடியாது. ஆகவே இந்த ஒப்பீனியன் எந்த விதத்திலையும் வந்து உச்ச நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது. நாங்கள் பெற்ற தீர்ப்பையும் எந்த விதத்திலையும் வந்து அதை செயலிழக்க முடியாது.
இந்த பில் பாசிங்ல வந்து 3 மந்த்ஸ் டியூரேஷன் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அந்த 3 மந்த்துக்குள்ள அந்த பில் பாசிங் செய்யலைன்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ன்ற அளவுக்கு இருக்குமா சார்? அது கவர்னர்
அதாவது அதுதான் இப்ப வந்து நான் பேசிக்கா சொல்லிட்டேன் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஒப்பீனியன் தான், கருத்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு மேல வந்து இதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, யாருமே என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. பிரசிடென்ட் கூட இதை என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அவர்கள் வாங்கி அதை ஒத்துக்கொண்டால் அதை வாங்கி வச்சுக்கலாம். உச்ச நீதிமன்றத்தை வந்து இதை கட்டுப்படுத்தாது, அதான் சொல்றேன் நான். இன்னொரு ஒப்பீனியன் கேட்டு வரும்போது இந்த ஒப்பீனியன்ல என்ன சொன்னாங்கன்னு சொல்லி அதையும் மீறி வேற ஒப்பீனியன் கொடுக்கலாம்.
அந்த ஒப்பீனியன் பயன் என்ன சார்? அந்த ஒப்பீனியன் ஒரு ஜட்மெண்டா இல்லாம ஒரு ஒப்பீனியனா இருக்கிறது.
அது வந்து ஜனாதிபதி, இப்ப நான் சொல்றேங்க, துஷார் மேத்தா அவர் ஒரு பாஷையிலே சொல்றாங்க, உச்ச நீதிமன்றத்துல ஒரு லா ஆபீசர் என்ன ஒப்பீனியன் கொடுக்குறாங்களா ஒரு கவர்மெண்ட்டுக்கு, அதே போல இப்போ அட்வொகேட் ஜெனரல் இருக்காரு, மிஸ்டர் ராமன் இருக்காரு, கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஒப்பீனியன் கொடுக்குறாரு. அந்த லெவல் தான் இந்த ஒப்பீனியனும். இந்த ஜட்ஜ்மெண்ட்டே பாருங்க, ஒப்பீனியன் ஆஃப் the கோர்ட்டுன்னு எழுதியிருப்பாங்க. கடைசியில பாருங்க, லாஸ்ட்லயும் சரி பிகினிங்லயும் சரி ஒப்பீனியன் ஆஃப் the கோர்ட்டுன்னு தான் வரும் அது. ஸோ இது வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இப்படி ஒரு ப்ரொவிஷன் இருக்கு. ஜனாதிபதிகள் அவர்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீதிமன்றத்தை அணுகி ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். அந்த ஒப்பீனியன் கூட அவங்களுக்கு வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம விட்டுடலாம்.
பிற்காலத்தில் இது போல வழக்குகள் வரும்போது இந்த ரெஃபர் பண்ண முடியாதா சார்? கோட் பண்ண முடியாதா சார்?
இந்த ஒப்பீனியன் வந்து அட்ஜுடிகேட்டரி சைடில் கட்டுப்படுத்தாது,
ஒப்பீனியனுக்கு முன்னாடி, இந்த ஒப்பீனியன் முன்னாடி ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்கல்ல, ஸோ அந்த உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி இல்ல அதுபடி நிறைய மசோதாக்கள் வந்து அலோவ் பண்ணீங்கல்ல, அது
அது வந்து கட்டுப்படுத்தும். நீங்க சம்ஷீர் சிங் எடுத்துக்கங்க, கவர்னருக்கு டிஸ்கிரிப்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அந்த 7 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு. ஸோ கவர்னருக்கு வந்து இண்டிபெண்டா டிஸ்கிரிஷனரி பவர் இல்லைன்னு சொல்லும் பொழுது இவங்க ஒப்பீனியன்ல அதுக்கு மீறி அவங்க சொல்ல முடியுமா? ஒன்று, அவங்க சொன்னாலும் அட்ஜுடிகேஷன் சைடில் வந்து உச்ச நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது, எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தாது. இது ஆலோசனை மாதிரி, ஜனாதிபதிக்கு ஒரு ஆலோசனை. அந்த ஜனாதிபதி கூட அதை எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளாமலும் கூட விடலாம்.
இல்ல, இந்த ஒப்பீனியனுக்கு முன்னாடி சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் போட்டு அதுல வந்து நிறைய மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு.
அதுக்கு எந்த பாதிப்பு வராது
அதுக்கு எந்த பாதிப்பு
அது பாதிப்பே வராதுன்னு அவங்க தீர்ப்புலேயே இது ஒப்பீனியன்லேயே சொல்லிட்டாங்க.
செல்லும்.
அவங்க சொல்லிட்டாங்க, ஒப்பீனியன்லேயே சொல்லிட்டாங்க. இது வந்து எந்த விதத்திலையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்னர் மேலே போட்ட வழக்கை எந்த விதத்திலையும் பாதிக்காதுன்னு எழுதிட்டாங்க. நான் ஆர்கியூமெண்ட் பண்ணும்பொழுதே அதை நீதிமன்றத்திலேருந்தே அவங்க சொன்னார்கள், அதை ஆர்டர்லையும் சொல்லியிருக்காங்க.
இப்ப அதுல 3 மாசம் டைம் கொடுத்து
இல்ல சார், 10 மசோதாவை டீம் டு பி அசென்ட்னு சொன்னாங்க இல்லையா, அந்த உத்தரவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
எந்த வித பாதிப்பும் இருக்காது அப்படிதான் இதுல சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இது ரிவ்யூ கிடையாது. இப்ப நீங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. ஒரு ஜட்மெண்ட்டை ஆலோசனை மூலமாக ரிவ்யூ செய்யலாமன்னா செய்ய முடியாது. அது வந்து அந்த ஜட்மெண்ட்டை தவறுன்னு சொல்லி அதுக்கு மேல ரிவ்யூ தான் போட முடியும்.
சார்? தொடர்ந்து ஆளுநர் இதே வரக்காலத்துல இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அடுத்த கட்டமா சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுப்பீங்க சார்?
நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோங்க. ஆளுநர் வந்து ஒரு தவறு செய்தால் அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய மக்களின் எண்ணங்களுக்கு படி செயல்படாமல் காலம் தாழ்த்தி வந்து அவர் வந்து ஒரு மசோதாவை வந்து எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் நிச்சயமாக எங்களுக்கு ஏற்கனவே தீர்ப்பு பகரப்பட்டுள்ளது. அந்த தீர்ப்பின்படி நிச்சய உச்ச நீதிமன்றத்துக்கு செல்வோம். இந்த ஒப்பீனியன், இந்த அட்வைஸ் இந்த விதத்திலையும் எங்களுடைய ரைட்ஸை பாதிக்காது.
இப்ப அதுல பழைய ஆர்டர்ல வந்து 3 மாசம் டைம் லிமிட் கொடுத்திருந்தாங்க. இதுல எதுவுமே கால நிர்ணயம் பண்ண முடியாது. இதை வந்து அது அந்த ஆர்டர் எதுவும் மாத்திருக்காங்க.
அப்படி அதாவது அந்த ஆர்டரை மாத்தலைங்க, மாற்றவும் முடியாதுங்க. கருத்து தான்,
ஓகே ஓகே, இல்ல இல்ல அதுல எதுவும் சேஞ்ச் பண்ணிருக்காங்க.
கருத்து தான் ஆரம்பத்திலேருந்தே அதுதான் கருத்து தான் அது.
இல்ல இப்ப இதுல டைம் லிமிட் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி.
அந்த ஆர்டர் ஏற்கனவே உத்தரவாக செயல்பட்டு வந்திருக்கிறது, சட்டமாக வந்துவிட்டது. சட்டம் என்று கருதி உயர்நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதனால அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டாம். இது வந்து ஒரு கருத்து, அட்வைஸ், ஆலோசனை. அந்த ஆலோசனை கேட்டிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. நாளைக்கு வேற ஆலோசனை கேட்கலாம், ஆலோசனை மாறலாம். அந்த ஆலோசனை இன்னைக்கு ஒரு லா ஆபீசர் வந்து ஒரு கருத்து சொல்லலாம், நாளைக்கு இன்னொரு லா ஆபீசர் வந்து வேற கருத்து சொல்லலாம். இது கருத்து கருத்தா தான் இருக்கும்.
ஆளுநர் என்ன மாதிரி செயல்படணும் அப்படின்றது எதுவும் குறிப்பிட்டிருக்கு இந்த மசோதாக்கள் மேல முடிவெடுக்கு?
நிச்சயமாக ஆளுநர் வந்து அவருடைய கடமை, அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லியிருக்கோ அவர் வந்து இந்த இதுல கூட என்ன சொல்றாங்கன்னா, அத ஒரு ரீசனபிள் டைமுக்குள்ள அவர் செய்யலைன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு அந்த அட்வைஸ்ல சொல்றாங்க. சார் நீங்க கேட்டே இருக்கீங்க, சொல்லுங்க.
இல்ல, எல்லா டிவிலையும் தீர்ப்பு தீர்ப்பு அப்படின்லாம் போடுறாங்க.
தீர்ப்பு என்பது தவறுங்க. தயவு செய்து தீர்ப்புன்னு சொல்லாதீங்க, ஆலோசனை, ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லுங்க. அதுதான் உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது. அதோடைய கருத்து. இந்த கருத்துருவை கேட்டீங்கன்னா, சார் உங்களுடைய கருத்துரு என்ன சொல்றீங்க, உங்களுடைய ஆலோசனை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, என்னுடைய ஆலோசனை இதுதான், நான் ஒரு லா ஆபீசர் மாதிரி. அதான் 9 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு 1974 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்டிகல் 143 பிரகாரம் உச்ச நீதிமன்றத்தை நாடி ஏதாவது கேட்டார்கள் என்றால் ஒரு லா ஆபீசர், ஒரு வழக்கறிஞர், அரசுக்காக அரசு வழக்கறிஞர் ஒரு ஒப்பீனியன் கொடுக்கிற மாதிரி தான் இது கருத்து அப்படின்ற மாதிரி உச்ச நீதிமன்றமே 1974 சொல்லி ஆகிவிட்டது. இது எந்த விதத்திலையும் வந்து பைண்ட் ஆகாது,
சார், இந்த மசோதாக்கள் மேல 3 மாசத்துல முடிவெடுக்கணும்னு சொல்லி ஆளுநருக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கருத்தின் காரணமாக அந்த உத்தரவுக்கு ஏதேனும்
எந்த தீங்கே வராது.
சார்,
அதற்காக நீங்க வந்து கவர்னரை சோம்பேறியாக்கி விட்டுறாதீங்க.
சார், சில இடங்கள் நீங்க சொல்ற மாதிரி அடிஜுடிகேஷனே வந்து உங்களுக்கு அதுக்கான இது வர ஜட்ஜ்மெண்ட்டே வந்து பெரிய லெவல்ல ஆனதுக்கான தீர்வே கிடைக்காம இருக்கும்போது இந்த ஆலோசனையினால என்ன விதமான மாற்றம் வரும்ன்ற மாதிரி இருக்கு. ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் தான், இப்படி எல்லாம் இருந்துக்கோங்கன்னு மட்டும் தான் நீதிமன்றம் சொல்லுது இல்லைங்களா? ஜட்ஜ்மெண்ட்டுக்கான ரிசல்ட் கிடைக்காத பட்சத்துல
அதாவது ஜட்ஜ்மெண்ட் வந்து உச்ச நீதிமன்றத்திலும் தீர்ப்பு சொல்லப்பட்டது வந்து நிச்சயமா எல்லாரும் எஃபெக்ட் ஆகும். இந்த கருத்து சொன்னது யாருக்கும் வந்து அது பைண்ட் ஆகாது, ஜனாதிபதியே பைண்ட் ஆகாது. அதுதான் டிஃபரன்ஸ்,
ஜஸ்ட் கருத்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றது அவ்வளவு.
அவ்வளவுதான்.
சார், இப்போ கால நிர்ணயம் இல்லை அப்படிங்கும்போது எவ்வளவு காலத்துக்குள்ள நம்ம வந்து கொடுக்கலங்க பட்சத்துல சுப்ரீம் கோர்ட் வந்து
கால நிர்ணயம் இல்லைன்னு சொல்லி கருத்து அவங்க சொல்லியிருக்காங்க.
அது ஏதாவது ஒப்பீனியன் ஏதாவது
ஆனா அவங்களே சொல்றாங்க ரீசனபிள் டைம் குள்ள அவர் செயல்படலைன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க.
அதான் அதே தான்.
அதனால ரீசனபிள் டைம் என்னன்றது நான் வந்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பா கொடுக்கப்பட்டது ஒரு 3 மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்ங்க. உங்களெல்லாம் வெயிட் பண்ண வச்சதுக்கு வருந்துகிறேன். நன்றி, வணக்கம்.